Simply Business நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கிராமங்கள்ல இருந்து விவசாயம் சார்ந்த ஒரு தொழில் செஞ்சு நல்லாவே வருமானம் பார்க்க முடியும் அப்படிப்பட்ட ஒரு தொழிலை பற்றி தான் நாம் பேச போகிறோம். கிராமங்களில் நிறைய பேர் வந்து கோழி பண்ணைகள் என்னதான் வந்து ரிஸ்க்காக இருந்தாலுமே நிறைய பேர் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க, நல்லா ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்காங்க, நல்லா சம்பாரிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய சக்ஸஸ் ஸ்டோரிஸ் வந்து கேட்டிருப்போம். ஆனால் எனக்கு இருக்கக்கூடிய பெரிய சந்தேகம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கோழி பண்ணைகளும் விவசாயம் சார்ந்த தொழில் தான், ஆட்டு பண்ணையும் வந்து விவசாயம் சார்ந்த தொழில் தான். ஆனால் வந்துட்டு கோழி பண்ணைகள் எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நம்ம ஆட்டு பண்ணைகள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கண்டிப்பாக நம்ம ஒன்று ரெண்டு ஸ்டோரிஸ் தவிர எல்லாமே வந்து எல்லாருமே அவங்களோட ஃபீட்பேக் வந்து ஆட்டு பண்ணைனாவே லாஸ் ஆயிடுச்சு, இதனால் நான் வந்து இவ்வளோ வந்து இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லி நிறைய வந்து லாஸ் ஸ்டோரிஸ் தான், நம்ம ஃபெயிலியர் ஸ்டோரிஸ் தான் நம்ம நிறையா கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் ஏன் வந்து ஒரு ஆட்டு பண்ணை விவசாயம் சார்ந்த தொழில், அதுவுமே நல்ல நாலேஜ் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு நல்ல நாலேஜ் இருக்கக்கூடிய தொழிலில் ஏன் வந்து ஃபெயிலியர் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய பேர்த்திட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணேன், நிறைய விவசாயிகள்கிட்ட பேசினேன், நிறைய யூடியூப் வீடியோஸ் பார்த்தேன், நிறைய ஆர்டிகல்ஸ் படித்தேன். படித்ததில் கடைசியாக வந்து நான் அனலைஸ் பண்ணதில் நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, கண்டிப்பாக இந்த ஆட்டு பண்ணையிலையும் வந்து நம்மளால் வந்து ப்ராஃபிட் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கால்குலேட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் என்னோட கால்குலேஷன்ஸை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த தொழில் தொடங்குறதுக்கு என்னென்ன தேவை, எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்டு, எவ்வளோ வருமானம் வரும், எவ்வளோ ப்ராஃபிட் வரும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தங்களது வீட்டுக்கு தேவையான சுத்தமான செக்கில் ஆட்டப்பட்ட கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் மற்றும் சுத்தமான கெமிக்கல் அல்லாத நாட்டு சர்க்கரை வாங்க Rajalee Farms dot in என்ற இணையதளத்தை அணுகவும். இது ஒரு விவசாயியின் சொந்த தயாரிப்பு, நம்பி வாங்கலாம். இந்த பிஸ்னஸோட கால்குலேஷன் நம்ம எப்படி போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இருபது ஆட்டுக்குட்டிகள் வாங்கி அதை வளர்த்து விற்கும்போது நம்மளுக்கு எவ்வளோ வந்து ப்ராஃபிட் வரும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம கால்குலேட் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட்டு நம்ம இந்த தொழிலில் என்னென்ன செலவுகள் இருக்குது, எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு செலவு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா கட்டுமான செலவுகள்ங்க. ஃபர்ஸ்ட்டு ஆடு வளர்த்தறதுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு ஷெட்டு வந்து தேவைப்படும். ஒரு பரண் அடிக்கலாம், இல்லைன்னா நார்மலாக ஒரு ஷெட்டு மாதிரி அடிக்கலாம். அந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரத்துலேருந்து எழுபதாயிரம் வந்து அடிப்படை அமைப்புக்கு வந்து செலவாகலாம். அடுத்தது கம்பி வேலி ஒரு பத்தாயிரம் ரூபாய் வந்து செலவாகும். இது எதற்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த ஆடுகளுக்கான ஒரு சேஃப்டிக்காக நம்ம வந்து சுற்றி போட்டுக்கலாம். இது வந்து நமக்கு தேவை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வேலிகள் போட்டுக்கலாம். இல்லை நம்ம வீட்டில் ஆல்ரெடி வந்து அதற்கு வசதி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த செலவும் நம்மளுக்கு இல்லை. அடுத்தது ஆடுகள் வளர்ப்புக்கு தேவையான பேசிக்கான செலவுகளுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் வந்து தேவைப்படும். எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு லைட் வைக்கிறது, தீனி வைக்கிறதுக்கான பாத்திரம், இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் வந்து செலவாகலாம்.
ஆக மொத்தம் கட்டுமான செலவுகள் மொத்தம் எவ்வளோ ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அறுபதாயிரம் ரூபாயிலிருந்து தொண்ணூறாயிரம் ரூபாய் வரைக்கும் வந்து செலவாக வாய்ப்பு இருக்குது. அடுத்தது மிக முக்கியமான செலவான ஆட்டுக்குட்டிகள் வாங்கும் செலவுங்க. இந்த ஆட்டுக்குட்டிகளோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வந்து என்ன ரகம் வாங்குறீங்க, எவ்வளோ கிலோவில் வாங்குறீங்க அப்படிங்கிறத பொறுத்து மாறுபடும். நம்ம தோராயமாக ஒவ்வொரு ஆட்டுக்குட்டியும் ஒரு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி கால்குலேட் பண்ணிக்கலாம். அப்படி பார்த்தோம்னா இருபது ஆட்டுக்குட்டிக்கு தொண்ணூறாயிரம் வந்து நம்மளுக்கு வந்து செலவாயிருக்குங்க. அடுத்தது ஆடுகளை வளர்க்குறதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஒரு ஆட்டுக்கு உணவுக்காக ஆறு மாதத்துக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆகும்னு நம்ம தோராயமாக கணக்கு எடுத்துக்கலாம். அப்படி பார்த்தோம்னா இருபது ஆடுகளுக்கு உணவு செலவுன்னு பார்த்தோம்னா முப்பதாயிரம் ரூபாய் வந்து செலவாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆடுகளை வளர்க்கும் போது, பண்ணைகளில் வளர்க்கும் போது கண்டிப்பாக சுகாதார செலவுகளான தடுப்பூசி, டிவார்மிங் பண்ணுறது அந்த மாதிரியான செலவுக்கு ஒவ்வொரு ஆட்டுக்கும் ஒரு ஐநூறு ரூபாயின்னு அதிகபட்சம் நம்ம வை வச்சுக்கிட்டாலுமே இருபது ஆடுகளுக்கு பார்த்திங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் வந்து செலவாயிருக்கும். ஆக மொத்தம் நம்மளுக்கு ஆடுகள் வளர்க்கும் செலவு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் வந்து அதிகபட்சம் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம கால்குலேட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம மொத்த முதலீடு எவ்வளோ ஆயிருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஃபஸ்ட்டு கட்டுமான செலவுகளுக்கு அறுபதாயிரம்லேருந்து தொண்ணூறாயிரம் ரூபாய் வந்து செலவாயிருக்கு. அடுத்து இருபது ஆடுகள் வாங்கும் செலவு எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தொண்ணூறாயிரம் ரூபாய் வந்து செலவாயிருக்கு. அடுத்தது ஆடுகளின் வளர்ப்பு செலவுகளான சுகாதாரம் மற்றும் உணவுக்கு வந்து நாற்பதாயிரம் ரூபாய் வந்து செலவாயிருக்கு. இப்போ நம்ம மொத்த முதலீடு எவ்வளோ அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம்லேருந்து ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் வரைக்கும் வந்து செலவாயிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க முடியுது. நம்ம மொத்த முதலீடுகளை பார்த்தாச்சு. இப்போ எவ்வளோ வருமானம் வரும் அப்படின்னு சொல்லி இப்போ பார்ப்போம். நம்ம இந்த ஆட்டுக்குட்டிகளை ஆறு மாதம் வளர்த்து விற்கும்போது ஒரு ஆட்டின் சந்தை விலை பார்த்திங்கன்னா தோராயமாக ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் வந்து ஒரு ஆட்டோட விலை வந்து இருக்கும். அப்படி பார்த்தோம்னா இருபது ஆட்டுக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வந்து நம்ம இருபது ஆடுகளை வந்து விற்க முடியும். இதெல்லாம் தோராயமான ஒரு ரேட்டு தான், இருந்தாலும் இதை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ நம்ம மொத்த லாபம் எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துருக்கோம் மொத்த வருமானம்னு பார்த்தோம்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வந்து நம்மளுக்கு வருமானம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருக்கோம். அடுத்தது மொத்த முதலீடு எவ்வளோ பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம்லேருந்து ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் வரைக்கும் வந்து நம்ம செலவாகும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருக்கோம். அப்படி பார்த்தோம்னா நிகர லாபம் எவ்வளோ வரும் முதல் ஆறு மாதத்துக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இருபதாயிரம்லேருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் முதல் ஆறு மாதத்தில் வந்து வருமானம் வர வாய்ப்பு இருக்குது. இதில் எல்லாரும் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா முதல் ஆறு மாதத்துலேயே முதல் பேட்ச்லேயே வந்துட்டு எல்லா முதலீட்டையும் எடுத்து அதுக்கு மேலே வந்து நம்மளுக்கு வந்து லாபம் வந்திருக்கு அப்படிங்கிறது தான். இந்த கணக்குகள் எல்லாமே வந்து தோராயமான கணக்குகள் தான். இந்த கால்குலேஷனில் ஏதாவது வந்து மிஸ்டேக் இருக்குது, இல்லை நான் ஏதாவது செலவுகளை விட்டுட்டேன், இல்லைனா வருமானத்தை விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் தெரிவிங்க. அப்போ தான் எல்லா மக்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் உடனே உடனே நமக்கு வந்து சேரும். நன்றி.